சென்னைமெட்ரோ இரண்டாம் கட்டம் பூந்தமல்லி மற்றும் போரூர் சேவை தொடங்குவது ஜனவரிக்கு ஒத்திவைப்பு. 93% பணிகள் நிறைவு மற்றும் பாதுகாப்பு அனுமதிகளுக்காக தீவிரம். சென்னைமெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பூந்தமல்லி முதல் போரூர் வரையிலான காரிடார் 4 வழித்தடம் திட்டமிட்டபடி டிசம்பர் மாதத்தில் திறக்கப்படாமல் வரும் ஜனவரி மாதம் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிலையங்களின் நுழைவு மற்றும் வெளியேறும் வழிகள் அமைப்பதில் ஏற்பட்டுள்ள தாமதம் மற்றும் ரயில் இயக்குவதற்கான முக்கிய அனுமதிச் சான்றிதழ்கள் கிடைப்பதிலுள்ள சிக்கல்களே இந்த தாமதத்திற்கு காரணம் என சென்னைமெட்ரோ ரயில் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரயில் சேவையை தொடங்க ரயில்வே வாரியத்திடமிருந்து சிக்னல் அனுமதியும் RDSO எனப்படும் ஆராய்ச்சி வடிவமைப்புகள் மற்றும் தரநிலைகள் அமைப்பிடமிருந்து வேக சான்றிதழும் பெறுவது கட்டாயம். இந்த அனுமதிகள் டிசம்பர் 8 அல்லது 9ஆம் தேதிக்குள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ரயில்வே பாதுகாப்பு ஆணையரான CRS வசம் விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டு இந்த மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் பாதுகாப்பு ஆய்வுகள் நடக்கப்படும். CRS வழங்கும் இறுதிச் சான்றிதழை பொறுத்தே ரயில் சேவை தொடங்கப்படும். கட்டுமான பணிகளைப் பொறுத்தவரை பூந்தமல்லி மற்றும் போரூர் இடையே 93%க்கும் அதிகமான பணிகள் நிறைவடைந்துவிட்டன. குறிப்பாக காரையான்சாவடி மற்றும் குமணன்சாவடி நிலையங்களில் நுழைவு வாயில் அமைப்பது சவாலாக இருந்தாலும் கூடுதல் மனித வளத்தை பயன்படுத்தி டிசம்பர் இறுதிக்குள் ஒரு வழியையாவது பயன்பாட்டிற்கு கொண்டுவர அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். மொத்தம் 63,246 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 118.9 கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைக்கப்படும் இந்த இரண்டாம் கட்ட திட்டத்தில் இதுவரை சுமார் 40% பணிகள் முடிந்துள்ளன. 50.5 கிலோமீட்டர் சுரங்கப்பாதையில் 19 கிலோமீட்டர் பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. இதற்கிடையில் இத்திட்டத்தின் ஒரு முக்கிய மைல்கல்லாக முல்லைத்தோட்டம் மற்றும் காரையான்சாவடி நிலையங்களுக்கு இடையிலான மேம்பால பணிகள் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளன. பூந்தமல்லி பணிமனையிலிருந்து முல்லைத்தோட்டம் வரை மோட்டார் ட்ராலி மற்றும் மின் வழித்தட பணிகளுக்கான வாகனங்கள் வெற்றிகரமாக கொண்டு செல்லப்பட்டு சோதனை செய்யப்பட்டுள்ளதாக சென்னைமெட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. அனைத்து அனுமதிகளும் கிடைத்தவுடன் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் ஒப்புதலோடு திறப்பு விழா தேதி அறிவிக்கப்படும்.